நம்முடைய கலாம் ஷரீஃபை ஓதுவதற்கும் கேட்பதற்கும் வாய்ப்படி தரக்குள்ளாலுமே அல்லாஹ் அதை சிந்திப்பதற்கும் அதன்படி வாழ்வதற்கும் நல்லா செய்வானாக கலாம் ஷரீஃபினுடைய மகப்பத்தையும் அதனுடைய மேலான ஷபாவத்தையும் அல்லாஹ் நமக்கு சொந்தமாக்கி தருவானாக வெண்ணிமிக்க முகமீன்களே இன்று ஓதப்பட்ட வசனங்களில் ஒன்றிலே மா எல்ஃபிதோமின் பவுலின் இல்லா லதேஹி ரத்தீபுன் அஜித் உங்கள் நாவுகளிலிருந்து வெளிப்படுத்தினாலும் அந்த வார்த்தை ஒரு பொக்கிஷமாக பாதுகாக்கப்படுகிறது எந்த வார்த்தையை நீங்கள் வெளிப்படுத்தினாலும் அந்த வார்த்தையை பாதுகாக்கப்படுகிற ஒரு ஏடு இருக்கிறது நீங்கள் வெளிப்படுத்துற எந்த வார்த்தையிலிருந்து நீங்கள் தப்ப முடியாது என்பது அதனுடைய கருத்தா இந்த ஆயத்து நமக்கு ஒரு மறைமுகமான ஒரு எச்சரிக்கையை தருகிறது நாம் பேசுகிற வார்த்தைகளில் மிகுந்த கவனத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும் எந்த வார்த்தைகளை நாம் பயன்படுத்துகிறோம் என்பது சில நேரங்களில் நாம் வெளிப்படுத்துகிற வார்த்தைகள் நாம் பயன்படுத்துகிற வார்த்தைகள் அதனுடைய பொருள் அறிந்தோ அறியாமலோ அல்லது அதனுடைய விளைவுகளை தெரிந்தோ தெரியாமலோ நாம் சில பயன்படுத்தி விடுகிறோம் ஆனால் தான் பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையினுடைய பெரும் நெருக்கடிக்கும் சங்கடங்களுக்குமான காரணமாக வந்து நிற்கிறது அல்ல இந்த ஆயத்துல சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு சொன்னா எந்த வார்த்தையும் நீங்கள் பயன்படுத்துற வார்த்தையை கொண்டு உங்களுக்கு பிடிக்கப்படும் என்பதுதான் அந்த கருத்தினுடைய பொருளாகும் ஆரம்பல ஒரு வார்த்தை உண்டு அல் பலா உம் அக்கலும் பில் மந்தி அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க அரம்பொழியில உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அது நீங்கள் பயன்படுத்திய வார்த்தையினால் ஏற்பட்ட விளைவுகளாக இருக்கும் என்று சொல்லுவார்கள் எனவே பல நேரங்களில் நாம் கடுமையான சங்கடத்திலேயோ கோபத்திலேயோ எந்த மாதிரியான உணர்வுகளிலேயோ சில வார்த்தைகளை நமக்கு எதிராக அல்லது நமக்கு சார்ந்தவர்களுக்கு எதிராக சில சாபமான வார்த்தைகளையோ தடித்த வார்த்தைகளையோ பயன்படுத்தி விடுகிறோம் இடத்தில் ரொம்ப முக்கியமானது இன்றைக்கு இருக்கிறோம் என்று சொன்னால் அந்த கலிமாங்கிற ஒரு வார்த்தை தான் இல்லல்லாம் முகமது அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துறதுனால தான் நம்ம முஸ்லிம்களாக இருக்கிறோம் முழுக்க அல்லாஹு தாலா வார்த்தைகளுக்கு அல்லாஹ் எச்சரிக்கை தருகிறான் நிறைய நபிமார்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் அவர்கள் வாழ்க்கையில் அனுபவித்த கஷ்டங்களோ அல்லது வாழ்க்கையில் அவர்கள் சந்தித்த பெரிய லாபங்களோ அவர்கள் பயன்படுத்திய இருக்கும் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துகிற பொழுது வாழ்க்கையில் அதுவே துவாவாக மாறி நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிற வார்த்தையாக மாறும் அதுவே கெட்ட வார்த்தையாக பயன்படுத்தினால் சில நேரங்கள் அவனுடைய கெட்ட முடிவுக்கும் கூட அந்த வார்த்தைகளை காரணமாகிவிடும் குரான்ல அல்லாஹு தாலா அப்படி நிறைய உதாரணங்களை அல்லாஹ் சொல்கிறான் சுரவனுடைய மனைவி ஆசியா முசா அலிசலாம் நைல் நதியில் மிதந்து வருகிறார்கள் சுரவன் கொள்ள வேண்டிய குழந்தைகள் நிறைய ஒன்று நிறைய குழந்தைகளை கொண்டா அவன் கொலை செய்ய வேண்டிய குழந்தையாக மூசா அலிசலாம் அவன் கைக்கு கிடைக்கிறார்கள் நைல் நதியில் தூக்கி எறியப்பட்ட அந்த குழந்தை பிராவனுடைய கைக்கு வருகிற பொழுது அந்த குழந்தையை கொல்லலாம் நினைக்கலாம் பிராவன் ஆனால் பிராவனுடைய மனைவி சொன்ன வார்த்தை ஆசியா அம்மா சொன்னாங்க இந்த பிள்ளையை நீ கொல்ல வேண்டாம் இது எனக்கும் உனக்கும் கண்குளிர்ச்சியாக இருக்கும் எனக்கும் உனக்கும் இந்த பிள்ளை கண்குளிர்ச்சியாக இருக்கும் குழந்தைகளுக்காக நாம கேட்கிற துவாக்கள்ல எத்தனையோ துவாவை கேட்கலாம் யாவுதா என் பிள்ளைக்கு கல்வியை கொடு என் பிள்ளைக்கு ஆரோக்கியத்தை கொடு என் பிள்ளைக்கு சைர கொடு பறக்கத்தை கொடு எத்தனையோ விஷயங்கள் ஆயுள கொடு நிறைய கேட்கலாம் ஆனா பிள்ளைகளுக்காக கேட்கிற துவாக்கள்ல சிறந்த துவா எதுன்னு சொல்லி சொன்னா என் பிள்ளையை என் கண் குளிர்ச்சியாக ஆக்கி வைன்னு கேட்கணும் அது பெரிய வார்த்தை அல்லா மக்களுக்காக மக்கள் செல்வங்களுக்காக ரப்பனா ஹபுலனா மின் அஸ்வாஜினா வஹுர்ரியாத்தினா குர்ரத அயுன் கண்குளிர்ச்சியாக எனக்கு ஆக்கி வை கேட்டுட்டான் சொன்னா அதுல எல்லாமே அடங்கும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில எல்லாமே நான் பார்த்து சந்தோஷப்படுற மாதிரியான நடவடிக்கையாக இருக்கணும் என் பிள்ள வாழ்க்கையில நடக்கிற எல்லா சந்தோஷங்களையும் நான் கண்குளிர கண்டு ரசிக்கணும் அதுக்கு அந்த அர்த்தம் இந்த குர்ரத்து அயுன் கண்குளிர்ச்சி அதுக்கு நிகரான ஒரு துவா மக்களுக்கு நம்ம செஞ்சிட முடியாது அதனால் அப்படி ஒரு பிள்ளை அந்த அம்மாவுக்கு பிள்ளை இல்லை திராவினுக்கும் அவன் மனைவி ஆசையாக இந்த தம்பதிக்கு பிள்ளை கிடையாது அதனால கிடைச்ச பிள்ளைய அந்த அம்மா சொல்லிச்சு குருரை தோழி நிலையே வளர் இந்த பிள்ளையை நாமளே பிள்ளையாக எடுத்து வளர்க்கலாம் குழந்தையாக எனக்கும் உனக்கும் அது கண்கூழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுச்சு அவன் சொன்னால் லக்கி ஃப நாம் ஃபலா ஆ ஜெஜலி திராவின் உனக்கு வேணா கண்குளிர்ச்சியா இருந்துட்டு போட்டோம் இவனுக்கு இதாயத்து ஒரு குழந்தை கிடைக்கிற பொழுது அவன் வாயிலிருந்து வந்த வார்த்தையை பாருங்க அந்த அம்மா சொல்லிச்சு எனக்கும் உனக்கும் கண்குளிர்ச்சியா இருக்கட்டும்டான்னு சொல்லிச்சு அவன் சொன்னா உனக்கு வேணா கண்குளிர்ச்சியா இருந்துட்டு போட்டோம் எனக்கெல்லாம் ஒன்னும் கண்குளிர்ச்சியா இருக்க தேவையில்லை அப்படின்னு ஆணவத்துல பேசுவான் பாருங்க அந்த ஒரு வார்த்தையை அவங்க பயன்படுத்தணும் அவங்க வார்த்தையை கொண்டே அல்லாவுக்காலை பிடிச்சான் எனவே பல நேரங்கள்ல இந்த மாதிரியான வார்த்தைகள் பேசுகிற பொழுது ரொம்ப கவனத்தோடு நாம பயன்படுத்தணும் நாம பேசின வார்த்தை அல்ல நமக்கு எதிராக திருப்புவான் சில கஷ்டங்கள்லையோ நெருக்கடியிலேயோ சில ரொம்ப நிராசை அடைகிற பொழுது ஏதாவது ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்தியோம் இதுக்கு அது பரவாயில்லை அப்படி இருந்ததெல்லாம் போல தெரியுது இப்படி இருந்திடலாம் போ எதையாவது ஒரு வார்த்தையை நாம சொல்லிடுவோம் ஆனா அந்த வார்த்தையை வச்சு எல்லாம் பிடிக்கும் போதுன்னா அந்த வழியின் வேதனையும் நம்மளால தாக்க முடியாது நமக்கு வரக்கூடிய கஷ்டம் நாம இழுத்து போட்டுக்கிட்டதுன்றது அப்ப நமக்கு தெரியாது அப்ப குலாந்த பல நேரங்கள்ல அல்லாஹ் தா அதே ஆசையாம் அவங்களுக்கு எல்லாம் குலான்னு சொல்றோம்னா அல்லாஹிட்ட இப்படி ஒரு துவா கேட்டாங்களாம் ரக் விபணிலே நீந்தக்க வைத்தேன் சின்ன அல்லா எனக்கு பக்கத்துல ஒரு வீட்டைக்கு கட்டிதா அப்படின்னு சொல்லி கேட்டான் பொதுவாக ரக் விபணிலையும் வைத்தன் நீந்தக்க

எனவே நாம பயன்படுத்துற வார்த்தைகள் எப்பொழுதுமே நம்பிக்கையான வார்த்தையாக பயன்படுத்துகிற பொழுது ஒரு சா வீட்ட கேக்கிறாங்க எப்படி இருக்கிறீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டில் அலமதுல்ல நல்லா இருக்கன்னு சொல்லுங்க நல்ல இருக்குன்னு சொல்லுங்க அது நல்ல மாதிரியாவே ஒரு நோயாவே போய் சந்திக்கிறாங்க ரொம்ப கஷ்டப்படுறவர் தான் சில்லா வயசுல எப்பவுமே நோயாளிகிட்ட போனா லா பஸ் தகு ரிக்ஷா அல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை எல்லாம் கிளியர் ஆகிடும் அல்லா நாடுனா அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தையை சொல்லுவாங்க லா பஸ் தகு ரிக்ஷா அல்ல ஒரு நோயாளிகிட்ட இந்த மாதிரி நம்பிக்கை தருகிற வார்த்தையை தான் சொல்லணும் ஒன்றும் இதெல்லாம் ஒன்றும் இல்லை தகு ரிக்ஷா அல்ல சரியாயிடும் சுத்தமாயிடும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க ஒரு நம்பிக்கையான வார்த்தையை சொன்னாங்க நல்ல வார்த்தையை சொன்னாங்க அவர் சொன்னாரு ஹலோ ஷேஷன் தவிர் உங்களுக்கு என்னங்க தெரியும் நான் படுற கஷ்டம் எனக்கு வர காய்ச்சல் அது எனக்கு வயசான ஆளு கூட பார்க்காம என்னை கொண்டுட்டு இருக்கு பாருங்க அப்படின்னு செல்லாவிஷம் சரியாயிட்டுன்னு சொன்னாங்க அவர் சொல்றாரு நான் படுற கஷ்டம் எனக்கு என்ன தெரியும் நான் இது வந்து நோயை வரது மாடி ஆஹ் சொன்னேன் அப்படியே இருக்கட்டும் அப்படின்ட்டாங்க செல்லலா நோய் என்ன போட்டு கொன்றுட்டுருக்குன்னு அவர் சொன்னாரு செல்லாலிசமே சொன்ன வார்த்தை வேற இவர் திரும்ப அதை சொல்ற அப்படின்னு சரி அப்படி இருந்துட்டு போட்டுன்ட்டாங்க அதே நோயில அவர் மூத்தா போயிட்ட அதே நோயில மூத்தா போயிட்டேன் எந்த வார்த்தை நம்ம பயன்படுத்துறோம் முக்கியம் இப்படி மலக்குமார்களுக்கு எல்லாம் உஸ்தாத் மலக்குமார்களுக்கு எல்லாம் பாடம் நடத்தியிருந்தான் இப்படி அவ்வளோ பெரிய ஆழம் அவன் பெரிய அசாசி அவன் பேரு அசாசி பெரிய மலக்கவன் மலக்குகளுக்கெல்லாம் பெரிய மலக்கு உஸ்தாத் இப்படி அப்படித்தான் இருந்தான் ரெண்டாயிரம் வருஷம் வானத்தை அவன் சுடிவு செய்யாத இடமே கிடையாது அவ்வளோ இடத்துல சொல்லி செஞ்சிருக்கான் அவன் பிரச்சனையே அல்லாவுக்கும் சுயவு செய்ய மாட்டேங்கிற மனுஷனுக்கு சுய செய்ய மாட்டாங்க மனுஷனுக்கு நாம்தான் சொல்லி செய்ய மாட்டோம் மனுஷனுக்கு தானே செய்ய பிரச்சனை என்னன்னா சொல்லும் போது செய்யல அதுதான் இப்ப பிரச்சனை அல்லா சொல்லும் போது அவன் செஞ்சிருக்கான் எல்லா இடத்துலையும் பாடம் உஸ்தாது எவ்வளவு தூரத்துக்கு அவன் பெரிய வழக்குன்னு சொன்னா வழக்குமார்களுக்கு உஸ்தாதா இருந்தா எவ்வளவு அந்தஸ்தா இருக்கும் அல்லாஹைய கலாக்கத இருக்கு பாருங்க லவுல் மகசூல் ஏடு அவன் இங்க இருந்து அதை பார்ப்பான் அதுல என்ன எழுதி பார்ப்பான் அதை பார்த்து கூட சில நேரங்கள பாடம் நடத்துவான் அவ்வளவு பெரிய பெரியார் ஒரு நாள் பாடம் நடத்திட்டே இருக்கும்போது நம்பி லவுல் மஹசூல் அல்லாவுடைய கலா விதி ஏட்ட அவன் பார்த்தான் பார்த்துட்டு சொன்னா இதுல ஒரு வாசனை இருக்குது உங்க கூட்டத்துல ஒருத்தன் வழிட்டு போயிடுவான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் சொன்னான் உங்க கூட்டத்துல ஒருத்தன் வழிட்டு போயிடுவான் இருக்குது உடனே எல்லாம் வழக்குமாறு சொன்னாங்க அப்படிப்பட்ட இருந்து நம்ம எல்லாரும் பாதுகாக்கப்படணும் யாருக்கு யாருக்கெல்லாம் உங்களுக்காக கண்டிப்பாக துவாச்சி அதான் இவங்களையெல்லாம் காப்பாத்து அப்படின்னா நான் அவன் இவங்க எல்லாத்தையும் அந்த வெளிக்கேட்டில இருந்து காப்பாத்து அப்படின்னா அவன் தன்னை மறந்துட்டான் நம்ம பயன்படுத்துகிற அந்த வார்த்தை அவன் பயன்படுத்துகிற அந்த வார்த்தை கடைசியில் அவனுக்கே விளைவாக மாறிடுச்சு பல நேரங்களில் இப்படி இப்படி சாப்ப மாறுனது அவன் பயன்படுத்திய வார்த்தையை வச்சுட்டான் நம்ம பயன்படுத்துற வார்த்தைகள் ரொம்ப கவனம் வேணும் எந்த சூழ்நிலையிலையும் ஒரு ஆதரவான நம்பிக்கையான வார்த்தையை பயன்படுத்தும் போய் கூப்பிட்டு ஒரு கூட்டத்தை முசா நபியுடைய கூட்டத்தை வாங்குங்க வயிற்று முக்கத்தை ரவுடிகளுக்கு ஒரு சண்டை போடணும்னு நல்லா சொல்லிருக்கலாம் வாங்கன்னு கூப்பிட்டாங்க ரெண்டு லட்சம் பேர்களை நபி கூட்டத்தை அவன் எல்லாருமே நான் இதான் கூப்பவுமே சிவரா தான் பேசுவான் அவன் சொன்னா நீ ஒரு ரப்பம் போய் சட்டை போட்டு நாங்க இங்க உட்காந்துக்கிறோம் அப்படின்னா இன்னாகும் நாங்க இங்க உட்காந்துக்கிறோம் நீங்க உங்க ரப்பம் போய் சட்டை போட்டு அந்த ரவுடிகளை வரட்டுங்க அதுக்கு நாங்க வயிற்று முக்கிய உள்ள வரோம்னு சொன்னா அவன் சொன்ன வார்த்தையை வச்சு அல்லா புடிச்சான் நீ உங்க ரப்பும் போங்க நாங்க இங்க இருந்துக்கிறோன்னு சொன்னா இல்லையா கால சொல்ல நாற்பது வருஷமாக அந்த பாலை பான தீவுட மாட்டினாங்க என்ன செய்வானு தெரியுமா காலையில் எழுந்திரிச்சு நடப்பான் ஒரு முப்பது கிலோமீட்டர் நடப்பான் சாயந்தரம் திரும்பி பார்த்தா என்கிட்ட ஆரம்பிச்சாலும் நிற்பான் மறுபடியும் இப்படியே சுத்தி இதெல்லாம் முயற்சிக்கெல்லாம் கிடையாது வரலாறு சூறா வாயுதா இது வரலாறு சொல்றான் நாற்பது வருஷமா பாலைவன பூமியில திக்கு தெரியாம தசை தெரியாம ஏன்னா அவன் சொன்னா இல்லையா நான்க இருந்து இங்கேயே நீங்க நீ சொன்ன வார்த்தையை வச்சே உன்னை பிடிக்கிறேன் இங்க இருந்து கறந்தான்னு சொன்னேன் பாலைவன பூமியில நாற்பது வருஷமா அவனால அடுத்த கட்டத்துக்கு போக முடியல இப்படி ஒரு கட்டணை அல்லா கொடுத்தான் ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு இல்ல ரெண்டு லட்சம் பேர் மாட்டினாங்க அந்த நாற்பது வருஷத்துலதான் மூசா அலிசலாம் மூத்தானாங்க அந்த நாற்பது வருஷத்துலதான் ஆளுநர் அலிசலாம் மூத்தானாங்க அந்த பாலைவன பூமியில அது ஒரு கடுமையான தண்டனையா மாறி போச்சு பயன்படுத்துற வார்த்தை ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் அதை பயன்படுத்த நான் போக மாட்டேன் உட்கார்ந்து சொன்னாங்க இல்லையா அது பெரிய தண்டனைக்குரிய வார்த்தையாக அல்லா ஆக்கிட்டான் எனவே வார்த்தைகள்ல ரொம்ப கவனம் வேண்டும் மா எழுசது மின் கவலில்லாதே நீங்க வெளிப்படுத்தின எந்த வார்த்தையும் என்னிடத்தில் அது பாதுகாக்கப்படுவீங்க அல்லது ஆளா எனவே அப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துகிற பொழுது மிகுந்த கவனத்தோடு கண்ணியமான வார்த்தையான நம்பிக்கை திருக்கிற நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி பழக வேண்டும் அல்லாஹ் செய்வாளாக மல்லா சலாத்தேனா உசு யாமன ஒத்து யாமன் ஒரு ருகுவான ஒரு சுஜூதனா ஒரு சலாருவானா ஒரு சசஸ்வரானா من تقشير اعمارنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرار صلى الله وسلم على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم